அருமையான ஸ்தலம் திருக்கடையூர் கோவில் பார்க்க போகிறோம்.
இன்றைக்கி விநாயகர் ஸ்தோத்திரத்தோட திருக்கடையூர் ஸ்தல புராணத்தை பற்றி பார்க்கலாம். அங்கே தாங்க நாங்கள் ஃபேமிலியோடு போனோம், ஆன்மீக சுற்றுலா போனோம். வந்தே சோர கணாதிசம் வாஞ்சிதார்த்பரதாயகம் வந்தாருஜன மந்தாரம் மாலூரவன வாசினம். ஸ்ரீ மகா கணபதி துணையுடன் திருக்கடையூர் தல சிறப்பை பற்றி நம்ம இப்போ முழுமையாக பார்க்கலாம். அதாவது திருக்கடையூர் தல சிறப்பு என்னவென்றால், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரால் பாடல் பெற்ற இத்தலம் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. இதனுடைய தல விருட்சம் என்னன்னா வில்வ விருட்சம் பிஞ்சிலம். அதாவது ஒரு காலத்தில் தேவர்களும் முனிவர்களும் மற்றும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்த போது அதில் அமிர்தம் எடுப்பதற்கு முன்னால் விநாயக பெருமானை வழிபடலையாம். அந்த விநாயக பெருமானை வழிபடாத காரணத்தால் விநாயக பெருமான் என்ன செய்தாராம், அந்த அமிர்த குடத்தை எடுத்து மறைத்து வைத்தாராம், திருடி வைத்தாராம். அதனால் அந்த அமிர்த குடமே சிவலிங்கமாக மாறியதாம். அந்த அமிர்த குடமே சிவலிங்கமான காரணத்தினால் மூலவருக்கு அமிர்தம் ப்ளஸ் கடம் அமிர்த கடேஸ்வரர் என திருநாமம் பெற்றார். அதாவது அமிர்த கடத்தை விநாயக பெருமான் மறைத்து வைத்தார் இல்லையா, அவருக்கு கள்ளவாரணம் என்று பெயர் வந்ததாம். அதுக்கப்புறம் அபிராமி பட்டர் ஒரு பதிகத்தில் இதை பற்றி பாடியுள்ளார் என்று ஸ்தல புராணம் கூறுகிறது. மகாவிஷ்ணுவுடைய தியானத்தில் வந்து உண்டான சக்தி, அந்த சக்தியே வந்து அபிராமி அம்மையாக திகழ்கிறது. சிவபக்திக்காக தனது பக்தன் மார்க்கண்டனுக்கு என்றும் பதினாறு வயது சிரஞ்சீவி அளித்து உலகிற்கு எடுத்துக்காட்டான தனது இடது பாதத்தினால் யமனையே உதைத்து சம்ஹாரம் செய்தும் பூமாதேவிக்காக யமனுக்கு அனுகிரகம் செய்த சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாகும் திருக்கடையூர் என்று சொன்னாலே அருமையான ஸ்தலம் மற்றும் திருமண நிகழ்வுகள் அங்கு நடக்கிறது. அதாவது காலன் யமனை சம்ஹரித்த சிறப்பினால் மிருத்யுஞ்சய மூர்த்தியாக சிவபெருமான் அங்கு விளங்குகிறார். இந்த சுவாமி ஐம்பத்தொம்போது வயது பூர்த்தி அறுபது வயது ஆரம்பமான உக்ரராத சாந்திக்கும், அறுபது வயது பூர்த்தி அறுபது ஓரு வயது ஆரம்பமான சஷ்டியர்த்த பூர்த்தி வைபவத்திற்கும், அறுபத்தி ஒன்பது வயது பூர்த்தி எழுபது வயது ஆரம்பமான பீமரத சாந்தி, ஆயுஷ் ஹோமம், ஜாதக ரீதியான மிருத்யுஞ்சய ஹோமங்களுக்கு இங்கு சிறப்பு வாய்ந்த பூஜைகள் செய்து ஹோமங்கள் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதாவது இந்த கோவிலில் திருக்கடையூர் கோவிலில் வந்து ஹோமங்கள் நடத்தினா வந்து மிகவும் நல்லது. மற்றும் வந்து இந்த திருக்கடையூர் கோவிலில் இறைவன் அமிர்தகடேஸ்வரர் முன்னாடி நாம் நின்று மாலையை மாற்றிக்கொண்டாலே அதுவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதாவது அறுபது எண்பது என்ற பூஜைகள் மற்றும் ஹோமங்கள் மற்றும் திருமண நிகழ்வுகள் இங்கு நடைபெறுகிறது. இப்போ நம்ம சரபோஜி அரசன் காலத்தில் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது தன்னுடைய பக்தன் ஒருவருக்காக தை அமாவாசை இருந்ததாம். அந்த தை அமாவாசை அன்று பௌர்ணமி முழு பௌர்ணமியாக மாற்றி அபிராமி அந்தாதி அருளச் செய்த சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகிறது. மேலும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்கார். அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் குங்குலிய நாயனார், காரி நாயனார் இவர்கள் இருவரும் சிவத்தொண்டு மேற்கொண்டு அருள் பெற்ற ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகிறது. அதாவது இந்த இடத்துல பார்த்தோம்னா கார்த்திகை மாதத்தில் திங்கட்கிழமை சோமவாரத்தில் ஆயிரத்தி எட்டு சங்குகளால் அபிஷேகம் நடைபெறுவது இங்கு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதாவது கார்த்திகை மாதத்தில் ஆயிரத்தெட்டு சங்குகள் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. அதாவது சித்திரை மாதத்தில் மக நட்சத்திரத்தில் வந்து கால சம்ஹார பெருவிழா வந்து அங்கு நடைபெறுகிறது. மற்றும் சித்ரா பௌர்ணமியில் தீர்த்த வைபவமும் இங்கு நடைபெறுகிறது. அதாவது இந்த ஸ்தலத்தில் பார்த்தோன்னா காலனையே, அதாவது யமனையே சம்ஹாரம் செய்ததினால், அதாவது பக்தனுக்காக மார்க்கண்டேயனுக்காக சம்ஹாரம் செய்ததினால் இவர் கால சம்ஹார மூர்த்தியாக பெயர் பெற்றார். மிகவும் அருமையான ஸ்தலங்க. உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைத்ததெல்லாம் வந்து அப்போது அங்கே போய் நீங்கள் பகவானை தரிசனம் செய்து வரலாம். மேலும் அறுபது செய்தனாலும் அறுபது செய்துக்கலாம், எண்பது செய்ததுனாலும் எண்பது திருமணம் அங்கே செஞ்சுக்கலாம். அருமையான ஸ்தலங்க. கால சம்ஹார மூர்த்தியை பார்த்தாலே போகிறோம், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நாங்கள் எல்லாம் தரிசனம் செஞ்சோங்க. அங்கே கோவிலில் வந்து ஸ்ரீ மகா மிருத்யுஞ்சய ஸ்தோத்திரம் நம்ம படிக்கலாம். ஸ்ரீ மகா மிருத்யுஞ்சய ஸ்தோத்திரம் வந்து அங்கே படிக்கலாம். ஸ்ரீ மார்கண்டேயர் அருளியது. ஸ்ரீ அபிராமி ஸ்தோத்திரம் படிக்கலாம். ஸ்ரீ அபிராமி அந்தாதி படிக்கலாம். ஸ்ரீ அபி அபிராமி அம்மை பதிகம் அங்கு படிக்கலாம். இப்போது நம்ம ஸ்ரீ அபிராமி அம்மை பதிகம் படித்து அதோடைய விளக்கத்தையும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். கலையாத கல்வியும் குறையாத வயது மோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலுமொரு துன்பமில்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதியிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனந்தரும் தெய்வ வடிவுந்தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லன எல்லாந்தரும் அன்பர் என்பவர்க்கே கணந்தரும் பூங்குழலால் அபிராமி கண்களே. அதாவது இந்த பாடல் வந்து அபிராமி பட்டர் பாடியது. அபிராமியை மனதில் நினைத்து கொண்டு அபிராமி அம்மனை வணங்கி இந்த பாடலை அபிராமி பட்டர் பாடியிருக்கிறார். இந்த பாடல் வந்து இதனுடைய அர்த்தம் என்னன்னா, மன சஞ்சலத்தை நீக்கும் பாடல், மனநோயை நீக்கும் பாடலாகும் இது. திருக்கடையூர் அபிராம பட்டர் மார்க்கண்டேயர் தொடர்புடைய ஸ்தலமாக விளங்குகிறது. ஆயுள் விருத்திக்காக இந்த ஸ்தலத்தில் வந்து ஹோமங்கள் வந்து நடைபெறுகிறது. தினமும் ஹோமங்கள்ங்க வந்து கொண்டே இருப்பாங்கங்க. அறுபது எழுபது எண்பது வயது வந்து பூர்த்தியானவர்கள் இங்கு வந்து திருமணம் செய்து கொள்வார்கள். மற்றும் ஹோமங்கள் வந்து இங்கு நடைபெறும். மிகவும் விசேஷமான ஸ்தலமாக கருதப்படுகிறது. தினமும் ஆயுள் விருத்திக்காக இங்கு ஹோமங்கள் நடைபெறுகிறது. இந்த கோவிலில் இருக்கும் லிங்கமானது சுயம்புவாக தோன்றியது என்று ஸ்தல புராணங்கள் கூறுகிறது. பெருமான் யமனையே காலால் எட்டி உதைத்த ஸ்தலமாக திகழ்கிறது. தன் பக்தனுக்காக மனமுருகி வேண்டிக் கொண்டதனால் மார்க்கண்டேயனுக்காக காலனை யமனை காலால் எட்டி உதைத்த ஸ்தலம் என்று ஸ்தல புராணங்கள் கூறுகிறது. இங்கு பார்த்தோம்னா அதாவது கால சம்ஹார மூர்த்தி அப்படியே இருக்கார். காட்சி வந்து அருமையாக இருக்குது. காலால் எட்டி உதைத்து கொண்டிருக்கும் காட்சி அருமையாக இருக்கிறது. அங்கு போய் நம்ம நின்னாலே போதும், அவருடைய வைப்ரேஷன்ஸ், அதாவது நல்ல குட் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். மற்றும் வந்து காலனை சம்ஹாரம் செய்த ஸ்தலம் என்று சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாக இது திகழ்கிறது. இது ஒரு காலத்தில் முனிவருக்கும் அவருடைய மனைவிக்கும் குழந்தை இல்லையாம். ரொம்ப நாட்களாக குழந்தை இல்லையாம். அப்பொழுது சிவனை நினைத்து இந்த முனிவர் தவம், கடும் தவம் இருந்தாராம். அப்பொழுது சிவபெருமான் ஒரு வரத்தை கொடுத்தார். வரத்தை கொடுத்து ஒரு குழந்தையும் கொடுத்தார். அந்த குழந்தையுடைய பெயர் தான் மார்க்கண்டேயன். மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அந்த மார்க்கண்டேயன் பிறந்த கதையை, பிறந்த வரலாற்றை அவர் அறிந்தவுடன் ஒரு நாள் என்ன ஆயிற்று, நூற்றி ஏழு தலங்களுக்கும் அந்த மார்க்கண்டேயன் சென்று சிவபெருமானை தரிசி தரிசித்து கொண்டே வந்தாராம். அதாவது மார்க்கண்டேயன் பிறப்பின் ரகசியத்தை அவர் அறிந்து கொண்ட பிறகு சிவபெருமானை ப நூற்றி ஏழு சிவபெருமான் ஸ்தலத்துக்கு சென்று தரிசித்து கொண்டே வந்தாராம். அப்படி தரிசித்து கொண்டே வரும்போது நூற்றி எட்டாவது ஸ்தலமாக இந்த திருக்கடையூர் இருந்ததாம். அப்போது திருக்கடையூரில் மார்க்கண்டேயன் போன உடனே அன்னைக்கு நாள் தான், அந்த நாளில் தான் வந்து அவருடைய பதினாறு வயது பூர்த்தி அடைந்ததாம். அப்பொழுது இந்த திருக்கடையூரில் வந்து யமதர்மராஜா மார்க்கண்டேயன் முன்னாலேயே நேரவே வந்து பாசக்கயிற்றை வீசலாம் அப்படின்னு எடுத்தாராம். எடுக்கும்போது மார்க்கண்டேயன் யமதர்மராஜாவை கண்டு, யமனை கண்டு அஞ்சி நடுங்கி பயந்து ஓடி சிவலிங்கத்தை இறுக்க பிடித்து கட்டி கொண்டாராம். சிவபெருமானே என்னை காப்பாற்றி காப்பாற்று என்று கூறி கட்டி கொண்டு அழுது கொண்டிருந்தாராம். அப்பொழுது யமதர்மராஜா என்ன செய்தாராம், பாசக்கயிற்றை வந்து மார்க்கண்டேயன் மீது விழாமல் சிவனையும் சேர்த்து அது இழுத்து கொண்டிருந்தது அந்த பாசக்கயிற்றை. அந்த பாசக்கயிற்றை இழுக்கும்போது சிவபெருமானும் மார்க்கண்டேயனும் சேர்த்து இழுக்கும்போது சிவபெருமான் தானே அவரே வந்து என்ன செய்தார், கோபம் அடைந்து, மிகுந்த கோபம் அடைந்து என்ன செய்தாராம், யமனை காலால் முதித்து அவரை சூர சம்ஹாரம் செய்தாராம். அதாவது சம்ஹாரம் செய்து அவரை கொலை செய்த இடமே, சம்ஹாரம் செய்த இடமே திருக்கடையூர் ஆகும். மேலும் அந்த பக்தனுக்காக, மார்க்கண்டேயன் என்ற பக்தனுக்காக அவர் யமதர்மராஜாவை மிதித்து உதைத்து சம்ஹார செய்த ஸ்தலம் திருக்கடையூர். மேலும் அந்த யமதர்மராஜாவை வந்து மீட்டும் கொடுக்கும்படி, அவரை மீட்டு கொடுக்கும்படி பூமாதேவி கேட்டுக்கொண்டாராம். அதாவது யமன் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் வந்து உயிர் எல்லாம் பூமியில் வந்து தாங்க முடியுமா அப்படின்னு பூமாதேவி கேட்டுக்கொண்டாராம். அப்பொழுது யமன் இல்லை என்றால் பூமி தாங்காது இல்லையா? அதனால் பிறப்பு என்றால் இறப்பும் தேவையில்லையா? அதனால் மீண்டும் இந்த யம தர்மராஜாவுக்கு உயிர் கொடுத்தாராம் இந்த சிவபெருமான். அதனால தான் அவருக்கு கால சம்ஹார மூர்த்தி என்று அந்த ஸ்தலத்தில் அவருக்கு பெயர். அதனால தான் இந்த ஸ்தலம் வந்து சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த அமிர்த கடேஸ்வரர் மற்றும் அபிராமி மற்றும் கால சம்ஹார மூர்த்தியை நாம் தரிசித்தாலே போதும், நம் வாழ்நாள் முழுவதும் நமக்கு திருப்தியும் மன நிம்மதியும் நமக்கு கிடைக்கும். மற்றும் அங்கு வந்து யாரெல்லாம் வந்து அறுபது செஞ்சுக்கணும், எண்பது திருக்கல்யாணம் செய்துக்கணும் அப்படின்னா அந்த கோவிலில் வந்து செஞ்சுக்கலாம். அது இறப்பு இல்லாத பூமியை எப்படி பூமாதேவி தாங்கிக் கொள்வாள்? தாங்க முடியாது இல்லையா? அதனால் சிவபெருமானிடம் பூமாதேவி சென்று வேண்டிக் கொண்டாளாம். அப்பொழுது சிவபெருமான் யமனுக்கு உயிர் கொடுத்தார். அதனால் இந்த ஸ்தலத்தில் யமதர்மனுக்கு உயிரையும் எடுத்தவரும் அவரே மற்றும் உயிர் கொடுத்தவரும் அவரே, அமிர்த கடேஸ்வரர் என்ற சிவபெருமான். இந்த ஸ்தலம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஸ்தலம்ங்க. திருக்கடையூர் செல்லும் வழியை பற்றி பார்க்கலாம். அதாவது மாயவரம் மாயூரம் என்ற ஊர்லேருந்து நாகப்பட்டினம் செல்லும் வழியில் இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம திருக்கடையூர் ஸ்தல வரலாறு, ஸ்தல சிறப்பு மற்றும் நம்ம கால சம்ஹார மூர்த்தி மற்றும் அமிர்த கடேஸ்வரர் மற்றும் அபிராமி அம்மையை பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்தோம் இல்லையா? இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். இது போன்ற பல ஆன்மீக சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நமக்கு ஒரு ஊக்கமாகவே அமையும். சப்ஸ்கிரைப் செய்து கொண்டவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.